கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரி மேற்கு கோடியில் அமைந்துள்ள காலபைரவர் கோவில் மகா குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவினை முன்னிட்டு கங்கணம் கட்டுதல் மற்றும் பைரவர் கொடியேற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பெரிய ஏரிக்கரையில் 165 கிராம மக்களுக்கு சொந்தமான சுமார் 8040 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவில் உள்ளது. இந்து அறநிலைத்துறையினர் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த திருக்கோவிலில் மகா குடமுழுக்கு நன்னீராட்டு விழா வருகின்ற 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த விழாவினை முன்னிட்டு பைரவர் கொடி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விரதம் கடைபிடித்துள்ள பக்தர்களுக்கு சிவாச்சாரியார்கள் மூலம் கங்கணம் கட்டப்பட்டது. இதனை அடுத்து ஸ்ரீ கால பைரவர் திருக்கொடி மற்றும் மூங்கில் மரத்திற்கு சிறப்பு பூஜை மற்றும் கற்பூர ஆராதனைகளும் காண்பிக்கப்பட்டது. பின்னர் கிராம மக்கள் ஒன்று கூடி பைரவர் கொடியினை ஏற்றி வைத்து வழிபட்டனர். தீர்த்த குடம் எடுத்தல், கணபதி பூஜை, வாஸ்து பூஜை, புண்ணியாவாசனம், பஞ்சகவ்ய பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து ஹோமம், பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம் ஆகியவற்றுடன் வருகின்ற 12ஆம் தேதி பைரவ சுவாமிக்கு மகா குடமுழுக்கு நன்னீராட்டு வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. இந்த கொடியேற்ற விழாவில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர் சிவா, அறங்காவலர் குழு தலைவர் பி.சி. சேகர், அறக்கட்டளை தலைவர் வேலாயுதன் மற்றும் கோவில் தர்மகர்த்தாக்கள் கிருஷ்ணமூர்த்தி, பைரேஷ், ஜெயராமன், மீசை பைரப்பன், கணேஷ், சங்கர், கார்த்திக், சந்திரன், முருகோன், ரேடியோ பைரவன், மூர்த்தி, முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து வருகின்றனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.